மொத்த விஷயத்தையும் வந்து போட்டு உடைச்சிட்டாங்க அரோரா இப்போது. ஸோ அரோரா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்டான ரியா போன சீசனில் கண்டஸ்டண்ட்டாக வந்திருந்தாங்க. ஃபியூ டேஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க. அவங்க வந்து இந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில அட்வைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டாக அரோராக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன நேம் சோஷியல் மீடியாவில் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த ஒரு நேமை சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து தெரியாமல் வாயை விட்டு வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அகெயின்ஸ்டாக நிறைய குரல்கள் எழுந்தது. அதுக்கப்புறம் அதை கிளாரிஃபை பண்ணுற விதமாக, ஏன்னா உள்ள அரோராவே வந்து சொல்லிப்பாங்க, என் லூஸு ஃப்ரெண்டு வந்து நான் ஏதோ பேர் சேஞ்ச் பண்ண வர இந்த வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் காசுக்காக தான் வந்தேன், என் பேரை பற்றியெல்லாம் வந்து நான் கவலையே படலை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து இப்போது அந்த வீடியோவில் வரும்போது ரியா வந்து ஓப்பனாகவே வந்து சொல்லியிருந்தாங்க. நீ வந்து நான் உங்ககிட்ட அந்த மாதிரி சொல்லி அனுப்புகிறேன், நீ என்னை லூசுன்னு சொல்லி காசுக்காக தான் போனேன்னு சொல்கிற, 100 நாள் இருந்துட்டு வா அப்படிங்கிற மாதிரி, காசு தானே வேணும், அந்த 100 நாள் இருந்துட்டு வா, அந்த 100 நாளுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்க எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அதில் அவங்க முக்கியமான ஒரு விஷயம் சொன்னது, அவங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ரியா வந்து 2 விஷயம் வந்து சொன்னாங்களாம். என்ன அப்படின்னா, பசங்க கூட பேசவே பேசாத அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்களாம். அதே மாதிரி வெளியெல்லாம் இருக்கும்போது இவங்க ஏதோ ஜோக்காக வந்து பேசும்போது அடல்ட் காமெடியெல்லாம் பண்ணிவிடுவாங்க போல். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அவங்க உள்ளே போய் பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காத, இது வந்து ஒரு ஃபேமிலி பார்க்குற ஷோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி அனுப்பிச்சாங்களாம். ஆனால் இங்கே உள்ளே வந்தோடனே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பசங்க தான் வந்து எனக்கு ஃப்ரெண்ட் ஆனாங்க. ஒரு பக்கம் துஷார், கானா வினோத், இவங்க எல்லாரும், கம்ருதீன், இவங்க எல்லாரும் தான் வந்து எனக்கு ஃப்ரெண்ட் ஆனாங்க. அதே மாதிரி அவள் வந்து துஷார் பற்றி வந்து சொன்னா, துஷார் பற்றி 2 விஷயம் எனக்கு நீ பண்ணது பிடிக்கல. ஒன்று துஷார்னு சொன்னால் துஷார் பற்றி டீட்டெயிலாக என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. பட் எல்லாருமே பார்த்தாங்க துஷார்கிட்ட வந்து அவங்க ஒரு கான்வர்சேஷனில் வந்து ரொம்ப பேடாக வெளியே வந்து போனது. அவங்க என்ன அர்த்தத்தில் பேசுனாங்கன்னு தெரியல, பட் வெளியே கன்வே ஆன அர்த்தம் வந்து அது வேறு. பட்டு அதுதான் பேசுனாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எல்லாருக்கும் ஒரு பக்கம் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா அழுகவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கும் வெளியே இருக்கும் போதெல்லாம் அழுகையே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அவள் சொன்னால் இந்த வீட்டுக்குள்ளே போ, கண்டிப்பாக உனக்கு ஒரு நாள் வரும் அப்படின்னு சொன்னால் அவள் சொன்ன மாதிரியே வந்தது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை ரியா அந்த வீடியோவில் சொன்னதை வச்சு வெளியே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங்.